ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த விளாக் வந்து போகி பண்டிகை அன்றைக்கி வந்து எடுத்தது. அன்றைக்கி வந்து எனக்கு லீவ் இருந்துச்சா, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் பொங்கல் ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு ரெடி ஆகி பாப்பா ஸ்கூலில் இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் இருந்துச்சு. அதனால் பட்டு பாவாடை சட்டை போட்டு வர சொல்லியிருந்தாங்க. எல்லாம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக விட்டுட்டாங்க போல். அவள் நேரத்தே பால் கொழுக்கட்டை கேட்டாலும் அவள் வர்றதுக்குள்ளே செஞ்சிடணுன்ட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவளே வந்துட்டா.
வச்சுக்கணும்.
சூடு வைக்கணுமா? யாருக்கு சூடு வைக்கணும்?
இந்தா.
ஃபஸ்ட்டு தண்ணி சூடு பண்ணணும்.
மாமா நான் ஊத்துறேன். இல்லை, நான் தான் வந்தேன். அப்புறம் நீங்க பண்றீங்க. சொல்லுங்க, ஃபுல் ப்ராப்பர்ட்டி என்கிட்ட கொடுங்க.
இருந்தீங்க உட்காருங்க.
நான் தான் அம்மா இந்த சைடு வச்சுக்கலாமா? அந்த சைடு வேண்டாமா? ப்ளீஸ் இந்த சைடு வச்சுக்கலாம்.
வேண்டாம், நான் உனக்கு சேர்க்கும்போது சொல்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும், சரியா?
அது வரைக்கும் நம்ம இங்கே உட்காருவாங்க.
உட்காரு.
நான் இங்கே வந்து நான் மட்டும் வீட்டில் இருக்கணும்.
ம், அம்மாவுக்கு இன்னும் 2 டேஸ் லீவு. ம்,
இன்னும் 2 டேஸ் தானா?
ஆமாம். ஏன்? அதான் இன்னைக்கு ஒரு டே போயிருச்சு, நேற்று ஒரு டே போயிருச்சு, இனி 2 டே தான் இருக்கு.
மொத்தம் 4 நாள் தான் லீவ் உங்களுக்கு?
4 நாள், 4 நாள் தான்.
4 நாள் தான்.
4 நாள் அப்படிதான் சொல்ல, 4 நாள்.
4 நாள் இல்லை,
ஏன்னா அம்மாவுக்கு அப்படி லீவ் கிடைக்காதுல்ல, 4 நாள்.
ஏன்னா உங்களுக்கு
இப்போ உள்ள போடணும்.
எங்களுக்கெல்லாம் 10 நாள் மாமா நான் போடணும் சொல்லுங்க.
உனக்கு எட்டாது.
அதெல்லாம் எட்டுமே, அதான் ஸ்டூல் வச்சிருக்கேனே. நீங்க ஒன்று போடுங்க, நான் ஒன்று போடுறேன்.
ஆ, கையில் பட்டுரும்.
அதெல்லாம் ஒன்று படாது.
ஐயோ, இப்படிலாம் போடக்கூடாதுல, பைத்தியம். இப்படிலாம் கொழுக்கட்டை செஞ்சா அவ்வளோதான். அவ்வளோதான். இன்றைக்கு தான் அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு கம்முன்று போ.
ஆனா போடும் போது ஜாலியா இருந்துச்சு.
ம், சரி வேகட்டும்.
அது வரைக்கும் நம்ம இங்கே உட்காருவோம்.
ம்,
போய் செல் எடுத்துட்டு வாங்க. ஐயோ, இங்கே தானே இருக்கு.
ஏக்கு ஆ எனக்கு பார்ப்போம்.
பார்ப்போம் பார்ப்போம், செல்ல பார்ப்போம். இன்னைக்கு திடீர்னு எனக்கு பயமாயிடுச்சு.
ஏன்?
ஏன்னா அண்ணன் அங்கே தேடுவான்னு வெயிட்டிங் ஹாலில் அப்படின்ட்டு பார்த்தேன். இன்னைக்கு 3 மணிக்கு விட்டுட்டாங்கல்ல,
ஆமாம்,
அங்கேயே விட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சேன்.
உங்களுக்கு 3 மணிக்கு விட்டாங்களா?
அவங்களுக்கும் 3 மணி, எங்களுக்கும் 3 மணி.
அதான் கிஷோர் ஃபோன் பண்ணா 3 மணிக்கு விட்டுருவாங்கன்ட்டு.
ஃபோன் எப்போ பண்ணா?
காலையிலே பண்ணிட்டாங்க. அதனால தான் அப்பா வர சொன்னாங்க அங்கிளை.
எனக்கு இது தெரியாது.
சரிதான்.
நான் வருவேனே.
ம்
பாத்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்க மம்மிக்கு ஹெல்ப்லாம் பண்ணுங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் போகலனாலும் ஹெல்ப் பண்ணணும்.
வேலைக்கு போகலன்னா ஏன்?
ஏன்னா அவங்க மட்டும்தான் எப்பவுமே கிச்சன்லயே நிக்கிறாங்க.
ஆ
அதனால நம்மளுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் வேலை முடிஞ்சாலும் நம்மளுக்கு தெரிஞ்சதே பண்ணணும்.
ம்
அதான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
வேலை தெரிலன்னா
தெரியலன்னா உங்க அம்மா கிட்ட கேளுங்க. அம்மா நீங்க பண்ணுங்கம்மா, நீங்க வேற ஏதாவது பாருங்கம்மா, எனக்கு இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் தான் செய்வேன் போங்கம்மா.
நீ செய்யறதுக்குள்ள அவங்க கொழுக்கட்டை பாதி வச்சிருக்கேன்.
அப்ப நீங்க கொஞ்சம் செய்யுங்க, நான் கொஞ்சம் செய்யறேன் போங்க. இந்த மாதிரி எப்பவுமே ஹெல்ப் பண்ணணும், அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு.
நல்ல பிள்ளைக்கு அழகு. பெரிய மனுஷி சொல்லிட்டா. அப்படிதானே? அப்படிதானே பெரிய மனுஷி.
ஆமா, நான் பெரிய அக்கா, அதனால நீங்க நான் வந்து எத்தனாவது படிக்கிறேன் தெரியுமா? 6th படிக்கிறேன்.
அடிச்சு விடாத. பொய் சொல்லலாமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது,
ஆ அப்படியே சொல்ற.
அது நான் சும்மா தமாசுக்கு சொன்னேன்.
ஐயோ, இந்த கொசுத்தலை தாங்க முடியலையே அப்படின்னு பாக்குறீங்களாமா?
கொதிக்கட்டு, அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாமா?
தேங்காய் பாலா வெடிச்சிரு போது வாங்க. இது கூட 4th பில இந்த லோகிதா, ஜஸ்ரீதா,
ஆடுகிறா உன் அண்ணன் விளையாட போயிட்டான்.
என் அண்ணன் 6 மணிக்கு தான் வருவான்.
உன் அண்ணன் எனக்கு வேற வேலை இல்லை. நீ செஞ்ச நல்லா. ஐயோ, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு
போதுமா? சர்க்கரை
பால் ஃபர்ஸ்ட் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால்
சர்க்கரை போடுவா, இவ்வளோ போதும்ல?
போடு. இவ்வளோ போட்டு போடணும். இன்னும் இந்த மாதிரி 10 ஸ்பூன் போடணும்.
ஓகே, அதான் ஒரு ஸ்பூன்லேயே இவ்வளோ வருதுல.
அதுக்கு
ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா போடுவோம்மா.
ஆ போடு. கையில் பட்டுறாங்க.
ரெண்டாவது ஸ்பூன்
நீ சீனியை சிந்தாதாத்தா.
அதுக்கு தான் இங்கே வச்சுக்கலாம் நினச்சேன். ஓகே, கையில் பிடிச்சிக்கிறேன். மூணாவது ஸ்பூன், நாலாவது ஸ்பூன், அஞ்சாவது ஸ்பூன், ஆறாவது ஸ்பூன், 12வது ஸ்பூன். போதுமில்லம்மா?
ம்.
12 வரைக்கும் போட்டேன்.
12 வரைக்கும் போட்டேன். என் அடுப்பு இருக்கு லட்சணத்தை பாரு.
இருங்க, நான் அதெல்லாம் பண்ணிக்கலாமா, விடுங்கம்மா. செஞ்சா அப்படிதான் இருக்கும்.
சிந்தாம செய்யணும்,
அம்மா எப்படிம்மா சிந்தாம செய்ய முடியும்?
பொறுமையாக போடணும். விட்டா சட்டிக்குள்ளே மூஞ்சி விட்டுரும்.
வாசல் வருதான்னு பார்த்தேன். எனக்கு கை பயமா இருக்கும்.
இதா
நீங்களே குடிங்க.
ஏன் இந்தாடி, அதுக்கு நீ கீழே குனியணும், இப்படி குனி. ஆ
பத்தல பத்தல பால் பத்தல என்ன சொன்னாங்களே, அவங்க என்ன சொன்ன?
மூடி வச்சுக்கலாமா?
அண்ணன் தானே அண்ணன் கிட்ட கொடுத்துலாம், அப்பா தானே அப்பா கிட்ட கொடுத்துலாம். நம்ம ஸ்நாக்ஸ்.
ம். நம்ம வேலைக்கு போயிட்டு கிச்சனில் வந்து அவசர அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து டென்ஷன் ஆகி கத்தி விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி வீட்டில் தானே இருக்குதோம், ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து இந்த மாதிரி பாப்பாவை கூட வச்சுட்டு அப்படியே வந்து அவளுக்கு பிடிச்ச பால் கொழுக்கட்டையெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்து, அவங்க அப்பா வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க. இந்த மா இலை இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிஷோர் வந்து விளையாட போயிட்டேன்னா நாங்கள் 2 பேர் தான் இருந்தோமா. நான் இன்றைக்கி காலையிலே வந்து இந்த துவைக்கிறது, வீடு துடைக்கிறது எல்லாமே வந்து வேலையெல்லாம் வந்து முடித்து வச்சாச்சு. முடித்து வச்சுட்டு தான் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான காயெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து எடுத்து வைக்கணும். பாப்பா வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வேலையை வந்து எனக்கு செஞ்சு தரா. முதல்ல எல்லாம் அந்தளவுக்கு வேலை செஞ்சு தர மாட்டா. என் பையன் நல்லா வேலை செஞ்சு தருவான். ஆனால் இப்போல்லாம் பாப்பா தான் நிறைய வேலை வந்து செஞ்சு தர்ற மாதிரி இருக்குது. போன வாரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு அந்த பாத்திரம் கழுவுற சிங்க்கு எட்டாதான் ஸ்டூல் போட்டு அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுருந்தேன். நான் வந்து அடுப்பில் தான் பொங்கல் வைப்பேனா, அதனால் வந்து கரும்புலாம் நம்ம வந்து கட்டி வைக்கிறதுக்கு முழு கரும்பெல்லாம் வாங்கிட்டு வரல. ஒரு 4 கரும்பு வாங்கினோமா, கட் பண்ணியே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் சந்தைக்கு போயிருந்தோமா. சந்தைக்கு என்னமோ நாங்கள் நேரத்தில் போயிட்டோமா, இல்லை சந்தையில் கடை இல்லையான்னு தெரில, பாதி கடை இல்லை, எதுக்குடா சந்தைக்கு போகணுன்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. நான் அங்கே கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் முருங்கைக்காய் இந்த மாதிரி 1-2 காய் தான் இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பாவுக்கு வந்து இப்போது 2-3 டைமாகவே இந்த வேலை அவளுக்கு கொடுக்குறேன்னா அது அவளுக்கு வந்து செஞ்சு செஞ்சு நல்லா பழகிருச்சு. முதல்லலாம் என்ன பண்ணுவேன்னா வெங்காயத்து பக்கத்தில் உருளைக்கிழங்கு போட்டு வைப்பேன். இப்போ வந்து அவளுக்கு ட்ரைனிங் ஆயிடுச்சு. எனக்கு பொங்கலுக்கு 4 நாள் லீவ் இருந்துச்சா. நேற்று ஒரு வேலையும் செய்யலை. ஏன்னா பிள்ளைகள் வீட்டில் இருந்தாவளா அவைகளை வச்சுட்டு நம்ம பாதி வேலை செய்ய முடியாது. அதனால இன்னைக்கு காலையிலே ஸ்கூலுக்கு வந்து லஞ்செல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால காலையிலே சமைச்சிருவோமா. அப்புறம் சும்மா தானே இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சுட்டேன். இன்னும் வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கேன், மாவு மட்டும் ஆட்டணும். அது ஒன்று தான் ஒரு வேலையும் தான் எனக்கு பாக்கி இருக்குது.
கருவேப்பிலை உருவணும்.
அதையாவது அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு முடிச்சு வச்சு.
பாப்பா, இந்த ஒரு முருங்கைக்காய் 17 ரூபா பாப்பா.
ஆமாம்மா, இவ்வளோ பெருசா இருக்கே, 17 ரூபா தான்.
ஏ இல்லை, முதல்ல 10 ரூபாய்க்கு 4 தருவாங்க, 10 ரூபாய்க்கு 2 கூட தருவாங்க.
5 ரூபாயா பொண்ணு?
ஆ, இது ஒன்று 17 ரூபாப்ல.
அம்மா, இவ்வளோ பெருசா கொடுக்குறாங்களாம்மா?
இதில் 17 ரூபா ஜாஸ்தி இல்லையா?
இவ்வளோ விலை ஜாஸ்திம்மா. சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கம்மா. நாங்க
ம், இந்தா.
ஓகே. இதெல்லாம் மட்டும் ஸ்பீடாக பண்ணுங்க.
இந்தாங்க, முடி. இதில் என்ன இருக்கு? காய் காய் காய். இஞ்சி இங்கே வச்சு, இஞ்சி பூண்டுலாம் இங்கே இருக்கு. காய் மட்டும்.
செல்லு.
செல்லா ஏக்கு வேலை செஞ்சு தர்றதுக்கு லஞ்சமா?
ம். இல்லம்மா, கொஞ்ச நேரம் தாங்கம்மா.
ஆ, காயெல்லாம் பிரித்து வை, அப்புறம் தருவேன்.
ஆ
அப்புறம் அம்மா பாத்திரம் கழுவுற வரைக்கும் தான் தருவேன், அப்புறம் தரமாட்டேன்.
ஆ
அப்புறம் அம்மாவுக்கு வேணும்லம்மா, வீடியோ எடுக்கணும்ல.
ம். ஆ, நான் உங்களுக்கு அப்புறமே எடுத்து தந்துடுறேன்.
சரி,
முடிச்சிட்டேன்.
மூடி வச்சு காய் மட்டும் பிரித்து அம்மா அதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ம். நல்ல வேலை நான் பொண்ணு பிறந்தம்மா.
ம்,
ஏன்னா பொண்ணுங்க தான் வீட்டில் இருப்பாங்க, பசங்கெல்லாம் வெளியே போயிடுவாங்க.
அதனால நீ பொண்ணா பிறந்ததை நினச்சி சந்தோஷப்படுறியா?
இல்லை, நீங்க சந்தோஷப்படணும், நானும் சந்தோஷப்படுவேன்.
நான் சந்தோஷப்படணுமா?
ம்.
சரி, ஆமா, சந்தோஷப்படாம எப்படி? பொண்ணுங்க தான் அம்மாவுக்கு வேலை செஞ்சு தருவாங்க அப்படி சொல்றியா?
ம்.
அண்ணன் தான் வேலை செஞ்சு தருவான்.
ஆஹா, அவன் வந்து பாருங்க, 6 மணி வரைக்கும் விளையாட போயிட்டான். 6 மணிக்கு தான் வருவான் அண்ணன்.
அண்ணன் தானே எனக்கு கடைக்கு போய் தரான்,
நானும் தானே போயிட்டு வரேன்.
கடைக்கு போய் தரான், பால் வாங்கிட்டு வந்து தரான்.
நானும் பால் வாங்கிட்டு வரேன் தந்துறேன் தானே.
ஒரு நாள் தானே அவன், அது அவனோட டியூட்டி தானே.
இது என்னோட டியூட்டி.
ஆ,
ஆனா அவன் விளையாட போயிடுறான். ஆனா எனக்கு தான் இங்க ஃப்ரெண்ட்ஸே இல்லம்மா.
ஃப்ரெண்ட்ஸே இல்லையா? அதான் அம்மா உனக்கு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு தான் வேலை கொடுத்துருக்கேன். கையில் பிரித்து வையே, அம்மா இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன்.
அம்மா, எங்களையும் கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. நான் வந்தோடனே.
எங்க நானும் அப்பாவும் துடியலூர் போனோமா,
துடிலூரா? எதுக்குமா துடிலூர் வரைக்கும்?
அங்கதான் சந்தை ரிட்டன் வந்துட்டு நரசிம்மநாயக்கன் பாளையம் வந்துட்டு.
இது என்ன பருப்பு?
தோரம் பருப்பு.
ஆ, எப்படி?
தோரம் பருப்பு. அப்புறம் வடை பருப்பு.
வடை பருப்பு.
வடையில போடுற பருப்பு, அதனால வடை பருப்புன்னு வச்சுட்டாங்க. அதில் பருப்புமா இதில் பாதி இது இதில் கொட்டிங்கன்னா.
ஆஹா, இது வேற பருப்பு.
ஓ, இது வேற பருப்பு.
இதுதான் சாம்பார் வைக்கிற துவரம் பருப்பு.
எப்படிம்மா கண்டுபிடிக்கிறீங்க? ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குமா?
இது கொஞ்சம் பிக் சைஸ்.
இது கொஞ்சம் ஸ்மால் சைஸ், இது கொஞ்சம் பிக் சைஸ்.
அப்புறம் இந்த பருப்பு.
இந்த பருப்பு இது கடலை, கடலையோ?
கடலை இல்லை, பொட்டுக்கடலை இல்லை, இது ஒரு பருப்பு. துவரம் பருப்பு.
ஆமா,
இது துவர பருப்பு, இது வடை பருப்பு, இது கடலை பருப்பு. கடலை பருப்பு எப்படி தெரியுமா இருக்கும்?
துவரம் பருப்பு, வடைப்பருப்பு.
கடலை பருப்பு வர நல்லா பாலிஷாக ஷைனிங்காக இருக்கும்.
ம்
இது வந்து சொர சொர சொரான்னு இருக்கும்.
ம்
இது வந்து ரெண்டுமே கடலை பருப்பு மாதிரியும் இருக்கும், துவரம் பருப்பு மாதிரியும் இருக்கும். புரிஞ்சா?
ம் அப்புறம் ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். ஆனா இதுல பேர் எழுதி வச்சுக்குவாங்கம்மா சில பேரு.
சில பேருக்கு ஞாபகம் இல்லைன்னு எழுதி வச்சுக்குவாங்க. உன்ன மாதிரி ஆளுங்க எனக்கெல்லாம் தெரியும். சரியா? ஆ,
ம். ஓ, எங்கெங்க வச்சிருக்கீங்களோ பாத்துருவீங்க.
அப்படி இல்லை, இருந்தாலும் தெரியும் எந்தெந்த பருப்பு எதுன்னு. இதுமா எனக்கு தெரியாது. இது என்ன பருப்பு சொல்லு? இப்போதானே உனக்கு சொன்னேன், சொல்லு.
ஷைனிங். ஆஹா, செகண்ட் ஒன்று போட்டுக்கலையே. வடை பருப்பு, துவரம் பருப்பு.
இதுதான் வடை பருப்பு. ஆ, பத்தியா? நான் எப்படி கண்டுபிடிச்சேன் சாச்சா? இது எதுக்கு எடுத்தேன்?
தெரியலையே. சரிம்மா, தெரியும்.
சரி, நான் போய் பாத்திரம் கழுவுற வரைக்கும் ஃபோன் தருவேன், அப்புறம் போய் வாங்கிடுவேன். சரியா? உன்னை கூப்பிடுறேன், வா வாண்ணா. உனக்கு பஜ்ஜி வேணுமா?
பஜ்ஜி வேணும்.
மிளகா பஜ்ஜி,
பரவாயில்லம்மா, ஏதோ ஒன்று வைங்க. எனக்கு இந்த இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
தேங்காய் சட்னி.
ம், சூப்பரா இருக்கு.
நான் காலையில் சந்தைக்கு போனப்போ இந்த பொங்கல் பூ, அதுக்கப்புறம் வந்து வேப்பிலை இதெல்லாம் வந்து வாங்கிட்டேன். ஆனால் மா இலையை வாங்குறதுக்கு வந்து மறந்து போயிட்டேன். சரி, சாயங்காலம் அவங்க அப்பா வந்து கடைக்கு போனாங்களா, அப்படி வந்து அவங்கள வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்படி நானும் வீட்டில் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது இன்றைக்கி வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா, அதனால தான் வந்துட்டு இவங்க ஒன்றும் கடைக்கு போகிற மாதிரி தெரியல அப்படின்ட்டு நானே வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க கடையில் இருந்துட்டு போண்டா பஜ்ஜி எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி, அதையும் சூடாக சாப்பிடுவோன்ட்டு எல்லாம் சாப்பிட்டு தெம்பாக உட்காந்தாச்சு. நானும் பாப்பா வந்து இந்த மாந்தோரணம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இனி இதை கொண்டு போய் நம்ம வாசலில் போய் கட்ட வேண்டியதான். பாப்பாவுக்கு வந்து இதிலெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தி. சரி, நம்ம தான் வந்து சின்ன பிள்ளையில இதெல்லாம் செஞ்சு பழகலாம், அவளாவது பழகட்டும் அப்படின்ட்டு அவளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் போய் அழகாக இதெல்லாம் கட்டி வச்சிட்டோமா. இனி வந்து அந்த பூவும் அதுக்கப்புறமா வந்து வேப்பிலை இது மட்டும் அதையும் வந்து சைடில் வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் 2 பூவை வச்சிட்டோம்னா அழகாக வந்து நம்ம வாசலுக்கு வந்து சூப்பராக ரெடி பண்ணி. எனக்கு இந்த ப்ராப்பராக பொங்கலுக்கு வந்து என்னென்னலாம் வச்சு சாமி கும்பிடணும் அதெல்லாம் தெரியாது. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து இதெல்லாம் கட்டியாச்சா. அதுக்கப்புறம் என்னமோ வெறுமனே வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் பாப்பா வந்து சாமிக்கு வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தோமா. எப்போவும் வந்து மாலை மாதிரி தான் வாங்கிட்டு வருவோம். இந்த டைம் வந்துட்டு உதிரி பூவில் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் வந்து கொஞ்சம் நிறைய செவ்வந்தி பூ இருந்துச்சா, சரி இதை வந்து ஒரு 2-3 வந்து வச்சுட்டா எப்படி இருக்கும் அப்படின்றது வச்சு பார்த்தேன். ஒரு பூ வச்சு பார்த்தேன், சூப்பராகவே இருந்துச்சு. இதே நல்ல ஐடியாவாக இருக்குது, மறுபடியும் இனி 2-3 வைப்போம் அப்படின்ட்டு வந்து வச்சாச்சு. இன்னும் என் பையன் விளையாட போனவனு இனி ஆளக்காணோம். அதனால தான் இவனை வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறது. கொஞ்சம் வெளியில் விட்டுட்டோம், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம்னு வைங்களேன், அப்புறம் இவனை தேடி ஒரு ஆள் போக வேண்டியது இருக்கும். நானும் பாப்பாவும் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாதி வேலையே முடிச்சாச்சு. இன்னும் விளையாட போன ஆளக்காணோம். ஆனால் அவனுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஷாக் ஆயிடுவாங்க. கிஷோர் இது நம்ம வீடாடா அப்படின்ட்டு. அப்படி தான் இருந்துச்சு வந்தது அவன் ரியாக்ஷன். அது அப்புறம் நம்ம போய் இனிமேல் மாவாவது போட்டு விடுவோம் அப்படின்ட்டு வந்து அரிசி உளுந்தெல்லாம் காலையிலேயே ஊற வச்சுருந்தேன்னா அதெல்லாம் வந்து கழுவி கிரைண்டரில் வந்து போட்டு விட்டாச்சு. நைட்டுக்கு வந்து என் கிஷோருக்கு பூரியே முதல்ல பிடிக்காது. ஐயோ பூரின்னா எனக்கு தலைவலிக்குதுன்னு ஆக்ஷன் பண்ணுவான். ஆனால் இப்போ 2 நாளைக்கு முன்னாடிலேருந்து அவனே வாய் திறந்து பூரி கேட்குற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. என்னன்னு தெரில, அவனுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு போல் இப்போது. ஆனால் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்துடுறான். அந்த தயிர் வந்து குழந்தையில பார்த்தோன்னா டெய்லி பால் சாதம் தயிர் சாதம் தான். ஆனால் ஒரு 5 வயசுக்கு மேலே அவனுக்கு நம்ம பக்கத்தில் உட்காந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டாலே பிடிக்கிறதில்ல. தயிர் வந்து என்னமோ அவனுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. அதுவும் கொஞ்சம் பழகுவான்ட்டு நாங்களும் கொடுத்து கொடுத்து பார்க்குறோம். பிரியாணி கூட தயிர் பச்சடி வைக்கிறதில்ல. நான் சில டைம் என்ன பண்ணுவேன்னா, பாப்பாவுக்கு வெஜிடபிள் பிரியாணி தயிர் ஸ்கூல் கொடுத்து விடுவேன்னா அப்போ அவனுக்கு தனியாக ஒரு சைடிஷ் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா வெறும் பிரியாணி எப்படிம்மா சாப்பிட்றது எப்படிம்மா. அப்புறம் சோயாவில் சில்லி போட்டு அந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணி கொடுப்பேன். பூரிக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன்னா, இந்த டைம் வந்து எனக்கு இந்த மசாலா வந்து எப்போவும் ஒரே டேஸ்ட் வர மாட்டேங்குது. இந்த பூரி மசாலும் அதுக்கப்புறமும் ரசம் இந்த ரெண்டும் வந்து எனக்கு எப்போவுமே வந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டேஸ்ட் வரும். இந்த டைம் யூடியூப் பார்த்து வந்து செஞ்சேன்னா கொஞ்சம் நல்லா தான் வந்து வந்துருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கம்மியான அளவில் உருளைக்கிழங்கு போட்டேன் போல். எப்படியோ வந்து பத்தும் பத்தாமல் வச்சு மேனேஜ் பண்ணியாச்சு. எப்போவும் ரெண்டு ரெண்டு பூரியாக வந்து பிள்ளைங்களுக்கு சூடாக சுட்டு கொடுப்பேனா, இந்த டைம் வந்து எல்லோரும் ஒன்றா தானே இருக்கோம், மொத்தமாக சுட்டு வச்சு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து பொங்கல் விலாக் வந்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.